Hello friends, welcome to Dindigul Sister. இன்றைக்கி நம்மளுடைய அந்த டாப்பிக்லேயே தெரிஞ்சிருந்திருக்கும், குழந்தைகளுடன் கிராமத்தில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணிட்டேன்னா, பக்கத்தில் வந்துட்டு தங்கச்சி வீடு வந்துட்டு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. பட் 30 கிலோமீட்டரில் நாங்கள் அங்கே அந்த இதுக்கு போயிடலாம். ஸோ நாங்கள் அவங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயாச்சு. அங்கே பார்த்துட்டிங்கன்னா குழந்தைகளையும் கூப்பிட்டு போயிட்டோம் நாங்கள். அங்கே நல்லா பார்த்திங்கன்னா மரத்தில் ஃபுல்லாக மாங்காய் தாங்க. ஃபுல்லாக ஒரு மரத்தில் பார்த்தீங்கன்னா கையில் பிடுங்குற மாதிரி இருக்குது. இன்னொரு மரத்தில் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு கொஞ்சம் ஒரு ஹைட்டாக இருந்தாலும் நல்லா நீல மாங்காய், உருட்டு மாங்காய் அப்படி நிறைய மாங்காய் மாங்காவாக இருந்துச்சு. சரி உடனே சரி வாங்க வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். பார்த்தா உண்மையிலே சொல்கிறேங்க, ஒரு கிராமத்தில் வந்துட்டு அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கிறாங்க. அந்த அந்த மாட்டு கொட்டையெல்லாம் பாருங்கள், டக்குன்னு உடனே அதோட இதை உடனே க்ளீன் பண்ணிடுறாங்க. அந்த மண் எல்லாத்தையுமே வச்சுக்கோங்களேன், அவங்க அழகாக நீட்டாக காலைல எந்திரிச்சு அவங்க செய்யக்கூடிய ஃபஸ்ட்டு ஒர்க்கே வந்து அந்த க்ளீன் பண்ணுற வேலையாக தான் இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. அங்கே நிறைய செடி கொடிகள் நிறையவே பக்கத்தில் பக்கத்தில் அந்த அளவுக்கு இருந்துச்சு. வெயில் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வெயில். பட் ஆனால் நம்மளுக்கு வந்து வெயிலே படலைங்க உள்ள. அந்த அளவுக்கு அழகாக மரங்கள் எல்லாமே இருக்குது. நம்ம குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, நம்மளுக்கு லீவ் விட்டா உடனே பிள்ளைங்க எல்லாமே ஒன்று மொபைலை தூக்கி உட்காந்துருக்குதுங்க, இல்லை டிவியை பார்த்துட்டு உட்காந்துக்குதுங்க. பட் ஆனால் இன்றைக்கி கிராமத்துக்கு நான் கூப்பிட்டு போனேன், என் தங்கச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு போனும்போது பார்த்தீங்கன்னா செல்லை அன்றைக்கி ஃபுல்லாக தொடவே இல்லைங்க. ப்ளஸ் அதுவும் இல்லாமல் பிள்ளைங்க டிவி கூட பார்க்கல, ஃபுல்லாக வெளியே தான் ஒரே ஆட்டம், பிள்ளைகளோட சேர்ந்துக்கிட்டு ஒரே விளையாட்டு தாங்க. அந்த சைடில் போகிறது என்ன, அந்த மண்ணை பார்த்தோன்னே வேகமாக ஒவ்வொரு செடியாக ஆர்வமாக பார்க்குதுங்க. அது பிள்ளைகளுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அந்த உண்மையிலே அந்த பச்சை பசேன்னு பார்த்தா நம்ம மைண்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகுது. உண்மையிலே வந்துட்டு உங்களால் முடிஞ்சால் தயவு செய்து யாராவது கிராமத்தில் வந்து நம்மளுடைய ரிலேஷன் யாராவது இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் உண்மையிலே ஒரு நாள் லீவ் போட்டு போயிட்டு வந்துடுங்க. அங்கே பிள்ளைகளை கூப்பிட்டு போங்க. அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு வந்துட்டு அங்கே இருக்க அந்த கல்ச்சர்லாம் நல்லா தெரியும். அவங்க எந்த அளவுக்கு இடங்களை நீட்டாக வச்சுக்கிறாங்க, தன்னுடைய வேலையை எப்படி தானே பார்த்துக்கிறாங்க, எல்லா விஷயமே அங்கே போனால் தாங்க தெரியும். போன உடனே பிள்ளைங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே அந்த மாங்காவெல்லாம் பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக போய் பிடுங்க போகுதுங்க, ஒவ்வொன்றையும் பிடுங்குதுங்க. ப்ளஸ் வந்துட்டு நல்லா விளையாடுதுங்க. இதெல்லாம் புது அனுபவமாக அதுகளுக்கு இருக்குது. மொபைலை பார்க்குற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா செல்லை கண்டிப்பாக தொடவே தொடாதுங்க. உடனே அங்கே பக்கத்தில் ஆட்டுக்குட்டிலாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் கிராமத்தோட மக்கள் எல்லாருமே நம்ம போயிட்டோன்னே நம்ம அவங்களுடைய ஃபேமிலி மாதிரியே நம்ம நல்லாவே ட்ரீட் பண்ணுறாங்க. நம்ம எல்லார் வீடுமே நம்ம வீடு மாதிரியே இருந்தது. ஸோ இப்போ அடுத்த வீட்டுக்கு போகிறோமே அந்த ஃபீலே இல்லைங்க. எல்லோரும் நம்மளை அந்த அளவுக்கு வரவேற்றாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்களும் போய் உண்மையிலே அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ரிலாக்ஸேஷனாக இருந்தது. பிள்ளைகளும் இவ்வளோ வந்து இந்த மாதிரி பிள்ளைங்க வந்து செல்லை பார்க்காம இருக்குங்களா, டிவி பார்க்காம இருக்குங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் நினச்சேன், ஐயோ பிள்ளைங்க ஏசி இல்லாமல் எப்படி இருக்குங்கன்னு பார்த்தா அங்கே ஏசியே தேவையில்லைங்க. அந்தளவுக்கு இயற்கையோட கொடையே செம்மையாக இருக்குது. பிள்ளைகள்லாம் உடனே மாங்காய் பார்த்தோன்னே அம்மா மாங்காய் பறிக்கலாம் மாங்காய் பறிக்கலான்றுச்சு. சரி பறிச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு நானும் நின்றுட்டு வேகமாக எந்த மாங்காய் பறிக்கிறேன்னு தெரியாத அளவுக்கே நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். உடனே அங்கே செம்பருத்தி செடி இருக்குது, பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே மருதாணி இருக்குது, தென்னை மரம் இருக்குது, மல்லிகைப்பூ அது இதுன்னு எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நம்மளுக்கு எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்குறச்ச அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஸோ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். ஸோ நீங்களுமே இது மாதிரி கண்டிப்பாக நம்ம ரிலேஷன்லாம் யாராவது இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டில் போய் நம்மளுடைய சந்தோஷத்தை வந்து ரெட்டிப்பாக ஆக்குற அளவுக்கு நம்ம அங்கே போய் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் நம்ம உறவுகளை பற்றின இதெல்லாம் தெரியும். பட் அவங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ற விஷயமே புரியுங்க. 24 மணி நேரம் வீட்டில் உட்காந்து செல்லில் கேம் விளையாடுற பிள்ளைங்க இங்கே வந்தோடனே பார்த்தீங்கன்னா வெளியே உட்காந்துட்டு வெட்ட வெளியில் உட்காந்துட்டு அதுகளே அதுகளுடைய இடத்த க்ளீன் பண்ணுதுங்க. அதுகளே உட்காந்துட்டு விளையாடுறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரிலாம் விளையாட ஆரம்பிக்குதுங்க. ஒரு ஆட்டுக்குட்டியை பார்த்தீங்கன்னா ஆர்வமாக அதை பிடிக்க போகுதுங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. உடனே நாங்கள் எங்கள் தங்கச்சி மாடியில் போயிட்டு சரி மாங்காய்லாம் பறிக்கலாம், நம்ம என்ன குழந்தைகளுக்கு பறித்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு மாங்காய் மேலே நிறையவே இருந்துச்சு, நல்லா பெருசு பெருசாக. சரி நானும் என் தங்கச்சி போயிட்டு தொலைவி தொலைவி, ஆனால் உள்ளே நிறையா இருக்குது, பட் எங்களால் பறிக்க முடியல. எங்களுக்கு என்னென்ன கை கிடைக்குதோ அதை மட்டும் அழகாக பறிச்சுட்டு நாங்கள் உட்காந்துட்டு இதை பறிச்சுட்டு வேகமாக வந்துட்டோம். அதுகளுக்கும் அதுக பங்குக்கு அதுக ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பறிச்சுட்டு இருந்துச்சு. நாங்கள் போய் மாடியில் போய் பறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆனால் உண்மையிலே இந்த ஒரு நாளுன்றது ரொம்ப நாள் வந்துட்டு இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருந்தது. நீங்களுமே இந்த மாதிரி எங்கேயாவது இருந்தால் போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார் வீட்டில் போய் பறிச்சாலும் கண்டிப்பாக கேட்க போகிறது இல்லைங்க கிராமத்தில். ஸோ யார்கிட்டயா கேட்டு கூட பறிச்சுக்கலாம். நாங்கள் உடனே அந்த ஆட்டுக்குட்டிக்கு சரி பால் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை ட்ரை பண்ணி அதுக்கு பாலை கொடுத்துட்டு சரி உடனே இந்த பிள்ளைங்க உட்காந்துட்டு மா நீங்களாம் பறிச்சிங்களா நாங்களும் பறிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது உடனே ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பறிக்க ஆரம்பிச்சிச்சு தொட்டி மேலே ஏறிட்டு. சரி பறிச்சுட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கை கெட்டுறதை பறிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பறிக்க விட்டுட்டோம். நாங்கள் இது மாதிரி குடும்பங்களோட போகிறச்ச நல்லா இருக்குங்க. நான் இன்னொரு தங்கச்சியும் வந்திருந்தாங்க. ஸோ நாங்கள் 2 தங்கச்சி ப்ளஸ் நாங்களும் போயிட்டு நல்லாவே அங்கே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பிள்ளைங்க ஆனால் உண்மையில் நம்ம என்ஜாய் பண்ணுறத விட பிள்ளைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுதுங்க. அதுகளுக்கு வந்து இது புது அனுபவமாக இருக்குது அதுகளுக்கு. உடனே அங்கேயும் இங்கேயும் விளாண்டுட்டே இருந்துச்சுங்க. விளையாண்டுட்டு சரி நாங்கள் போய் விளையாடுறோம் அப்படின்னுச்சுங்க. சரி அங்கே இருக்க அந்த பொண்ணு வந்துட்டு சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி விளையாட்டுலாம் அழகாக விளையாடுதுங்க. இதெல்லாம் உண்மையிலே பிள்ளைகளுக்கு தெரியவே தெரியாது. ஸோ அங்கே போயிட்டு நல்லா அழகாக விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க. சரி ஓகே இதெல்லாம் விளையாடுங்க அப்படின்னாச்சு. அதுக்கப்புறம் இது முடிச்சோடனே கொஞ்ச நேரம் நொண்டி விளையாண்டுட்டு இருந்துச்சுங்க. அதுங்களும் என் தங்கச்சி போய் நான் சமைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு சமைக்க போயிட்டாங்க. அவங்க போய் பிரியாணி அது இதுன்னு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குடும்பமே சேர்ந்த சமையல் வேலை அதிகமாக இருக்கும்ல. ஸோ அவங்க சமைக்க ஆரம்பித்தாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். நல்லா சேர்ந்து சமைக்கிறதும் சேர்ந்து விளையாடுறதும் ரொம்ப சந்தோஷமானதுங்க. அதாவது வராத உறவுகளை வா வான்னு கூப்பிட வேண்டாங்க. வான்னு கூப்பிட்ற உறவுகள்கிட்ட போய் ஒரு 2 நாள் இருந்தாலும் போதும், திருப்தி தாங்க. நம்மளுக்கு அதாவது என்னென்னா நம்ம உணர்வை மதிக்காதவங்கள்ட்ட எதுக்குங்க நம்ம போயிட்டு உட்காந்துட்டு உணர்ச்சி வசப்படணும். ஸோ நம்மளை அன்போடு வரவேற்கிறவங்கள்ட்ட போயிட்டு ஒரு நாள் தாராளமாக இருந்துட்டு வரலாங்க. நாங்கள் அந்த மாதிரி தான் போனோம். உடனே பிள்ளைங்க உட்காந்து தாயக்கட்டை நம்ம முந்திலாம் விளையாடுவோம். ஸோ அது மாதிரி கட்டை போடுங்கன்னு பாப்பா போட்டு கொடுத்தா. சரி போட்டுட்டு உடனே உட்காந்துட்டு நாங்கள் தாயம் விளையாட ஆரம்பிச்சு பிள்ளைங்க. உடனே அதுங்களும் இன்னொரு பாப்பா போய் வேகமாக போய் மாங்காவை கட் பண்ணிட்டு வந்துட்டாவ.
சரி கட் பண்ணுவோம், ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணதும் எல்லாம் ஆர்வமாக போட்டு ஒவ்வொரு பீஸாக எனக்கு உனக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி சூப்பராக விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க பிள்ளைங்க. நீங்களுமே உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் ஏதாவது ஒரு கிராமத்துக்கு இந்த மாதிரி கூப்பிட்டு போங்க. அதனுடைய இயற்கையோட அந்த இதெல்லாம் காமிங்க பிள்ளைகளுக்கு. அப்படி காமிக்கும் போது தான் பிள்ளைகளுக்கு வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே கற்றுட்ருப்பாங்க. இதை நாங்கள் என்ஜாய் பண்ணோம். ஸோ அதனால் நீங்களும் இதை என்ஜாய் பண்ணணுன்றதுக்காண்டி தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணி போட்டேன். நான் எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் கிடச்சி. உண்மையாக சொல்லப்போனால் நீங்களாம் ஒரு 2 நாள் இருந்துட்டு வாங்க, உண்மையிலே அதோடைய இதே சூப்பராக இருக்கும். உடனே பிள்ளைங்களாம் மாங்காய் சாப்பிட ஆரம்பிச்சிச்சுலா. சரின்னு சொல்லிட்டு நான் உடனே எனக்கு ஒன்று கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு நான் சாரில் ஒன்று சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கொஞ்சம் இனிப்பாகவே இருந்துச்சு அந்த மரத்தில். உடனே தங்கச்சி சாப்பாடு ரெடி உடனே ஒரு வாழை இலையை போட்டு குட்டீஸ்களுக்கெல்லாம் ஒரு இலையிலேயே உட்காந்து சாப்பிட வச்சிட்டோம். அதை நல்லா சாப்பிட்டுச்சுங்க. நல்லா கேசரி அது இதுன்னு வச்சு நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியானம் முடிஞ்சிச்சு. சரி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் தங்கச்சி உடனே வாட்டர்மெலன் ஜூஸ் போடுறேன்னு சொல்லிட்டு அவள் வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தா. அங்கே இருக்க கைத்து கட்டில் அப்படி தின்ன குட் ஃபீலுங்க. அந்த மாதிரி நல்லா அனுபவிச்சுட்டு உடனே என் தங்கச்சி பொண்ணு நான் குண்டு எரிஞ்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குண்டெல்லாம் எரிஞ்சு காமிச்சிச்சு. சரி அது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க எல்லோரும் ஜூஸ் குடிங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து நல்லா ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேங்க. ஆனால் வரதுக்கு மனசே வரல. பட் இருந்தாலும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குழந்தைகளோடு இருக்கிறது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் உறவுகளோடு போய் இருங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.